குற்றால அருவிகளில் தொடரும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இரண்டாவது நாளாக அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் இணைக்கிறார். செந்தில், விவரங்கள்.
நந்தா, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள தென்காசி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் காலமாகும். அப்போது இங்குள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் ஆர்ப்பரித்து வரக்கூடிய தண்ணீரில் பல பகுதிகளிலிருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அருவிக்கரையில் வந்து இங்குள்ள அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு பருவநிலை மாற்றத்தால் முன்கூட்டியே சீசன் துவங்கியுள்ள நிலையில் அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து மிதமாக வந்து உள்ள நிலையில் பல பகுதியிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்து மகிழ்ந்து சென்றனர். இந்த சூழலில் நேற்று மதியத்திற்கு மேலாக, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ததின் காரணமாக இங்குள்ள அனைத்து அருவிகளிலும் தற்போது நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு குற்றாலம் காவல்துறையினர் தற்காலிகமாக தடை விதித்தனர். இந்த சூழலில் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இங்குள்ள அருவிகளில் குளிக்க முடியாமல் தற்போது ஏமாற்றம் அடைந்த நிலையில் அருவிக்கரையிலிருந்து வரக்கூடிய சாரல் மழையில் நனைந்தபடி செல்போனில் செல்பி எடுத்து மகிழ்ந்து செல்கின்றனர். மேலும் அருவிக்கரைக்கு பகுதிகளில் யாரேனும் செல்லக்கூடாது என்பதற்காகவும் கயிர்களையும் மற்றும் தடுப்புகள் வேலிகளை அமைத்து தற்போது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் அருவியில் குளிக்க முடியாமல் தற்போது சீசன் உச்சகட்டமாக நிலவி வரக்கூடிய நிலையில் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க முடியாமல் செல்வது பெரும் ஏமாற்றம் அடைந்து உள்ளனர்.
நன்றி செந்தில், விரிவான விவரங்களுக்கு.